அனைவருக்கும் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ஒரு வீடியோ ரொம்ப முக்கியமான ஒரு வீடியோங்க. அதாவது முற்பிறவி வினை அகல ஒரு திருத்தலம் எல்லாருமே கேட்டிருந்தாங்க. ஏன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய நிறையா பிரச்சனைகள் என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா கர்மா தாங்க காரணம். கர்மா அப்படிங்கிறது இரு வகைப்படும். நம்ம செஞ்ச கர்மா, நம்ம அப்பா அம்மா செஞ்ச கர்மா, இது ரெண்டும் ரெண்டு விதமாக ரியாக்ட் பண்ணும். ஒருவருக்கு ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அஷ்டம சனியும் ஏழரை சனியும் அர்த்தாஷ்டம சனியும் சரி, ரொம்ப பிரச்சனை கொடுக்கறதுக்கு காரணமே இந்த கர்மா தான். ஜாதகத்தில் திருமண பாக்கியம் இல்லாமல் போவதும் குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருப்பதற்கும் கர்ம வினை தாங்க காரணம். ஒரு பெண்ணு குழந்தை பெக்கும் போது ரொம்ப கஷ்டப்படுறாங்கன்னா அதுக்கு காரணமும் இந்த கர்மா தான். கர்மா அப்படிங்கிறது ரொம்ப நிறைய விஷயத்துல ஒருத்தருக்கு ரொம்ப இடைஞ்சலா இருக்கும். ஒருத்தருக்கு திடீர்னு உடம்பு சரியில்லாம போய் அவருடைய இறப்பு வருவதற்கு காரணம் இந்த கர்மா தான். கர்மா இருந்தா என்ன மாதிரி உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளும் ஏற்படும் அப்படிங்கிறது உண்மைதான். திடீர்னு கேன்சர் வர்றது, திடீர்னு லிவர் வீணா போறது, கை கால் மரத்து போறது, இந்த மாதிரி எந்த ஒரு பிரச்சனையும் வருவதற்கு கர்மா தான் மெயின் காரணம். கர்மா என்பது நம்மளுக்கு ஒரு கடனாகவே அமைந்து விடுகிறது. இந்த கர்மா என்கின்ற கடனை நாம் கழிப்பதற்கு எந்த ஆலயம் செல்ல வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருந்தாங்க. கர்மாவை ஒரு டோட்டலாக நம்மளால 100% கழிச்சிட முடியுமா அப்படின்னா வாய்ப்புகள் குறைவு தான். இருந்தாலும் அந்த கர்மாவை ஒரு 90% குறைக்கிறதுக்கு என்ன வழிவகை இருக்கு, எந்த கோவில் போனால் நல்லது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி அமுதன் ஆஸ்ட்ரோ அப்படிங்கிற என்னோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், தொடர்ந்து ஆதரவு தாருங்க. மேலும் உங்களுக்கு இந்த யூடியூப் சேனலை தொடர்ந்து உங்களுடைய கேள்விகளுக்கான பதில்களை வீடியோவாக கண்டிப்பாக போட போகிறேங்க. தொடர்ந்து பாருங்கள். காஞ்சிபுரம் செய்யாறு, காஞ்சிபுரம் டு செய்யாறு செல்லும் ஹைவேல காஞ்சிபுரத்திற்கு தெற்கே சுமார் 7 கிலோமீட்டர் தொலைவில் தூசி என்ற ஊரிலிருந்து 2 கிலோமீட்டர் தொலைவில் தான் இந்த கோவில் இருக்கு. தூசி என்கின்ற ஊர்லேருந்து 2 கிலோமீட்டர்ல இந்த ஊர் இருக்குங்க. இந்த கோவிலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா முற்பிறவி வினை நீக்கும் திருக்கோயில் அப்படின்னே சொல்றாங்க. நம்முடைய முற்பிறவியில் எந்த தீங்கு நாம் செய்திருந்தாலும், எந்த ஒரு கர்மா இருந்தாலும் அதை நீக்கக்கூடிய ஸ்தலமாகவே இதை பார்க்குறோம்.
மெயினா குரங்கு, அணில், காகம், குரங்கு, அணில், காகம் என மூன்றும் வழிபட்டு பேறு பெற்றதால் குரங்கணில் முட்டம் என இந்த தலம் அழைக்கப்படுகிறதுங்க. இந்த குரங்கணி முட்டம்னா என்ன அப்படின்னு ஃபர்ஸ்ட் பார்ப்போம். வாலி, இந்திரன், யமன் இம்மூவரும் தங்களது முன்வினை கோளாறுகளால், முன்வினை சாபத்தால் வாலி குரங்காகவும், இந்திரன் அணிலாகவும், யமன் காகமாகவும் உருவம் பெற்று வாழ்ந்து வருகின்றனர். தங்களுடைய வினை பயன் நீங்க சிவபெருமானை நோக்கி தவம் புரிந்தனர். அந்த தவம் புரிந்த பின்பு சிவபெருமான் தோன்றினார். அவருடைய அறிவுரைப்படி காஞ்சிபுரத்திற்கு தெற்கே ஒரு சிவாலயம் இருக்கிறது. அந்த சிவாலயத்திற்கு சென்று வழிபட்டால் உங்களுடைய வினை பயன் நீங்கி பழைய நிலைமைக்கு திரும்பி வருவீர்கள் என இறைவன் வழிகாட்டினார். அவருடைய வழிகாட்டுதலின்படியே இந்த மூவரும் தங்களுடைய இயல்பு நிலை திரும்ப அந்த கோவிலில் சென்று வழிபட்டார்கள். அவர்கள் மூவருமே தன்னுடைய சுய உருவம் பெற்றார்கள் என்பது தல புராணம். இப்படி குரங்கு, அணில், காகம் வழிபெற்ற தலமாக இந்த தலம் திகழ்வது ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம்ங்க. குரங்கணில் முட்டம் எனும் சிவாலயம் ரொம்ப ரொம்ப முக்கியமான சிவாலயம். தொண்டை நாட்டில் பாடல் பெற்ற சிவஸ்தலங்களில் ஆறாவது சிவஸ்தலமாக குரங்கணில் முட்டம் திகழ்கிறது. இவ்வாலயம் மேற்கு நோக்கி அமைந்துள்ளது. பிறை சந்திரன் வடிவில் காக்கை மாடு எனும் திருக்குளம் நீர் நிறைந்து காணப்படுகிறது. ஆலயத்தின் நுழைவாயிலில் இருபுறமும் குரங்கு, அணில், காகம் வழிபடக்கூடிய ஒரு புகைப்படம் ரொம்ப சிற்பங்களுடைய சூப்பராக இருக்குங்க. அதை பார்க்கும்போது உங்களுக்கு இந்த கோவில் போயிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய முற்பிறவி வினைகள் நீங்கி நற்பலன்கள் நிறைய கிடைக்கும் அப்படிங்கிறது ரொம்ப ஒரு எக்ஸாம்பிளான ஒரு கோவிலுங்க. இதை வந்து நீங்கள் போய் பார்த்து அனுபவிக்கும் போது உங்கள் பிரச்சனைகள் கண்டிப்பாக விலகிவிடும் அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. திருமணமான பெண்களுக்கு குழந்தை பேறு பெறவும், சுகப்பிரசவம் அடையவும், பாலரிஷ்டம் நீங்கவும் கண்கண்ட தலமாக பக்தர்கள் நம்பிக்கையுடன் வழிபடுகிறார்கள். இதுல ஒரு மெயினான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இறைவன் இந்த கோவிலில் மிகவும் கண்கமர பார்க்கும்போதே அவ்வளவு ஒரு மன திருப்தியை ஏற்படுத்தக்கூடிய தலமாக இருக்கிறது. இந்த கோவிலுக்கு போய் வழிபடுறது முக்கியம் கிடையாதுங்க. உங்க மனசுல இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளையும் கொண்டு அந்த சிவ வழிபாடு செய்து ஓம் நம சிவாய அப்படிங்கிற அந்த மந்திரத்தை சொல்லி முற்பிறவி வினை நீங்க வேண்டும், அகல வேண்டும், சிவ சிவ சிவன் சொல்லி குரங்கணி முட்டத்தில் உள்ள சிவபெருமானை வழிபட்டு வந்தால் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதிர்பார்க்காத வெற்றிகள், நீங்களுடைய தோஷங்கள் எல்லாமே நீங்கி கர்ம வினைகள் உங்களை விட்டு விலகி வாழ்க்கையின் நல்ல பயன் அடைவீர்கள் அப்படிங்கிறது ரொம்ப நிதர்சனமான உண்மைங்க. இந்த கோவிலுக்கு போய் பாருங்க, கண்டிப்பா உங்க வாழ்க்கையில ஒரு முக்கியமான கட்டமாகவும் உங்களுடைய பிரச்சனைகள் அகலவும் இந்த கோவில் விளங்கும் அப்படிங்கிறத சொல்லலாங்க. ஏன்னா நிறையா பேருடைய கர்ம வினைகளால தான் கடன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வருது, எதிரிகள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வருது, நிம்மதியான தூக்கம் இல்லாமல் இருக்கிறதுக்கும் இதுதாங்க காரணம். ஸோ திருப்பி சொல்றேன், காஞ்சிபுரம் டு செய்யாறு செல்லும் நெடுஞ்சாலையில் காஞ்சிபுரத்திற்கு தெற்கே சுமார் 7 கிலோமீட்டர் தொலைவில் தூசி என்ற ஊரிலிருந்து 2 கிலோமீட்டர் தொலைவில் இத்தலம் அமைந்துள்ளது. இந்த ஊருக்கு பேரு பார்த்தீங்கன்னா குரங்கணில் முட்டம் சிவன் பெருமான் கோவில். முற்பிறவி வினை அகல இந்த கோவில் மிகவும் உறுதுணையாக இருக்கிறது. சென்று வழிபட்டு வாருங்கள். உங்களுடைய கமெண்ட்ஸ் என்னோட கமெண்ட் பாக்ஸ்ல போடுங்க. மறக்காம இதை உங்க நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.